உணர்ச்சி பூர்வ அறிவின் உன்னத நிலையில் வாழ்ந்திருக்கிறான் என்பதற்கு இங்கு காண்பிக்கப் போகின்ற விஷயங்கள் அனைத்தும் எடுத்துக்காட்டுக்கள். இடுக்கண் வருங்கால் நகுக என்றார் திருவள்ளுவர். உணர்ச்சி பூர்வ அறிவில் டேனியல் கோல்மன் சொல்ற 5 கருத்துக்களும் இடுக்கண் வருங்கால் நகுக என்பதற்குள் அடக்கம். துன்பம் வரும் வேளையிலே சிரிக்க வேண்டும் என்றார் வள்ளுவர். ஆனால் இன்றைய இளைஞன் என்ன கேட்கிறான்? துன்பம் வரும் வேளையிலே சிரிக்க வேண்டும், நல்லதுதான், எப்படி சிரிக்க வேண்டும் சொல்லித்தர முடியுமா என்கிறான். அதுதான் இன்றைய இளைஞனுடைய கேள்வி. அதற்கு டேனியல் கோல்மன் விடை சொல்கிறார். அதை ஒரு பாட்டு போல நான் எனக்கு தந்திருக்கின்ற இந்த பேப்பரில் எழுதியிருக்கிறேன். நேரம் இல்லை என்பதால் நான் அதை படிக்கவில்லை. ஆத்திச்சுடியிலே ஔவையார் ஆ முதல் அக்கு வரை அழகாக 5 வயது குழந்தைகளுக்கு இந்த 5 கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார். மேலும் உலக நீதியிலே உலக உணர்வுகளை உணர்தலை பற்றி மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று பேசப்படுகிறது. தீதும் நன்றும் பிறதர வாரா என்று கணிகன் பூங்குன்றனார் உணர்வுகளை மேம்பட கையாளுவதை பற்றி சொல்லியிருக்கிறார். உள்ளூக்கம் பற்றி பேசப்போனால் ஊக்கமது கைவிடேல் ஆத்திச்சுடியில் உள்ளது. தன்னை போல் பிறரை நினை என்ற கொள்கையை பார்க்க வேண்டுமேயானால் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொல்லியிருக்கிறார். வாழ்வியல் திறன்களுக்கு கேட்கவா வேண்டும், வள்ளுவர் தந்திருக்கிறார் பல. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற பழமொழியும் பல சொல்கிறது. சரி, தமிழில் இவை எல்லாம் இருக்கின்றன. அப்படி என்றால் தமிழனிடம் இது இருந்திருக்க வேண்டும். அந்த காலத்தில் தமிழன் சாதனை தமிழனாகத்தான் இருந்தான். இந்த கால தமிழன் எப்படி இருக்கிறான் என்று பார்ப்போம். இவை இந்த கால தமிழனிடம் இருந்திருந்தால் என்ன கிடைக்கும் என்று பார்ப்போம். நான் அதிகமாக இதை சொல்ல விரும்பவில்லை. அங்கு நான் கொடுத்திருக்கின்ற கையேட்டில் தந்திருக்கிறேன். முக்கியமாக ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். உணர்ச்சி பூர்வ அறிவு உங்களுக்கு இருக்குமே ஆனால் உங்களுக்கு முடிவெடுக்கின்ற திறன் கூடும், தெளிந்த சிந்தனை கூடும், ஒழுக்கத்தோடு கூடிய தனி நபர் பொறுப்புணர்வும் சமுதாய பொறுப்புணர்வும் கூடும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உடன் கூடிய மனித நேயம் வளரும். சரி, இதனால் வருகின்ற பலன்கள் என்ன? சந்தர்ப்பங்களை சாதகமாக்கும் பக்குவம் கிடைக்கும், சோகங்களை சுகமாக்கும் சூட்சுமம் கிடைக்கும், தோல்விகளை புரிந்துணர்ந்து வெற்றிகளாக மாற்றும் கலை கைவரும். இவை அனைத்தும் அந்த கால தமிழரிடம் இருந்தன. அதனால்தான் தமிழர்கள் உலகையே ஆண்ட காலம் அது. ஆனால் இன்றைய தமிழரிடம் இவை இருக்கின்றனவா என்பதே என் கேள்வி. ஏன் இல்லை என்று பார்ப்போமேயானால், அந்த காலத்தில் உணர்ச்சிபூர்வ அறிவு கருத்துக்கள் அனைத்தையும் அவர்கள் பயன்படுத்தினார்கள். இன்று நாம் கருத்துக்களை படிக்கிறோமே அன்றி பயன்படுத்தவில்லை. அதை நான் தவறாக சொல்லவில்லை, பயன்படுத்த நமக்கு யாரும் கற்றுத்தரவில்லை என்று சொல்கிறேன். பயன்படுத்த வேண்டுமேயானால் அந்த காலத்தில் எப்படி பயன்படுத்தி இருப்பார்கள்? குருகுலத்தில் சொல்லித்தரப்பட்டது.
அதன் பின்னர் ஒரு சில வீடுகளில் மட்டும் பெற்றோர்களால் சொல்லித்தரப்பட்டது. ஆனால் இன்று இந்த 5 முக்கிய கருத்துக்களும் பெற்றோர்களால் சொல்லித்தரப்பட முடியுமா என்று கேட்கின் சந்தேகமே. இன்றைய உலகமயமான சூழலிலே வேகமாக செல்கின்ற இந்த உலகத்திலே பெற்றோர்களுக்கு அதற்கு நேரம் இல்லை, தகுதியும் இல்லை, திறமையும் இல்லை. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதை ஒரு பாடத்திட்டமாக ஆக்க வேண்டும் என்பதே என் கருத்து. தன் அறிவியல் என்ற ஒரு பாடத்திட்டம், அதாவது ஆங்கிலத்தில் சொல்வீர்களேயானால் செல்ஃப் சயின்ஸ் என்ற ஒரு பாடத்திட்டம் பால்வாடி முதல், அதாவது 2 வயது குழந்தைகள் முதல் 12ஆம் வகுப்பு வரை கட்டாய பாடமாக மாற்றப்பட வேண்டும். அந்த பாடத்திட்டம் எப்படி அமைக்க வேண்டும்? உணர்ச்சிபூர்வ அறிவுசார் வளங்களை தஞ்சை Tamil பல்கலைக்கழகம் Tamil அறிஞர்களை கொண்டு எடுத்து மேலை நாட்டில் இத்துறையில் உள்ள நிபுணர்களையும் கலந்து மற்றும் உளவியல் துறை நிபுணர்களை கொண்டு தமிழ்நாடு கல்வித்துறை ஒரு கூட்டமைப்பாக இதை பாடத்திட்டம் அமைத்து செய்ய வேண்டும். அப்படி செய்யப்பட்ட பாடத்திட்டத்தை மாதிரி பள்ளிகளில் நடத்த வேண்டும். மாதிரி பள்ளிகளில் எப்படி நடத்த வேண்டும்? சினாரியோ பேஸ்ட் எஜுகேஷன் என்பதன் மூலம் நடத்த வேண்டும். சூழ்நிலை கல்விகள் மூலம் நடத்த வேண்டும். அப்படி நடத்தப்பட்ட பாடங்கள் பயன்பாடு கலந்த தளங்களால் பரிசோதிக்கப்பட வேண்டும். அதாவது அப்ளிகேஷன் பேஸ்ட் பிளாட்ஃபார்ம்ஸ். இது பற்றிய விவரங்களை அதிகமாக என்னால் சொல்ல முடியவில்லை. விரும்புவோர் என்னிடம் கேட்டால் நேரடியாக சொல்ல தயாராக இருக்கிறேன். சரி, இவ்வளவு பேசுகிறானே இவன், இவன் எதையாவது செய்திருக்கிறானா என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆஸ்திரேலியாவில் குறைந்த தமிழர்கள் வாழும் அந்த ஊரில் பாலமலர் என்ற Tamil பள்ளியில் 5 வயது முதல் தன்னறிவியலை Tamil மூலம் கற்றுத்தந்து வந்து கொண்டிருக்கிறோம் கடந்த 2 வருடங்களாக. அமெரிக்காவிலே ஆங்கிலம் மூலம் இதை 20 வருடங்களாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சமச்சீர் கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள இந்த காலமே தமிழ்நாட்டில் தன்னறிவியலை புகுத்தப்பட சரியான காலம் என்பது என் கருத்தாகும். சரி, இதுவரை நாம் தன்னறிவியலை புகுப்படுத்தினால் தமிழக முதல்வர் கலைஞரை போன்றும் கர்ம வீரர் காமராஜரை போன்றும் பெருந்தலைவர்களை உண்டாக்கலாம் என்று பார்த்தோம். ஓரிருவர் தலைவர்களாகாமல் தமிழரில் 60% மேலானோர் சாதனையாளனாக வர வேண்டும் என்பதே இந்த ஆய்வின் நோக்கம். அடுத்து, அப்படி தமிழரில் 60% சாதனையாளர்கள் ஆகிவிட்டால் உலகம் தமிழ்நாட்டை பார்க்கும், தமிழ்நாடு உலகு பூராம் தெரிய வரும். ஆனால் இன்று நமது நிலையில் தமிழை உலகுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் அல்லவா? எப்படி எடுத்துச் செல்வோம்? தமிழை ஏன் உலகுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும்?
உலகிலேயே தமிழ்நாடு, அதாவது சென்னை மாநிலம் ஒன்றுதான் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸும் அதிகமாக கிடைக்கின்ற இடம் என்று மேலை நாட்டார் பேசிக்கொள்கிறார்கள். அதனால்தான் நிறைய பேர் இங்கு வெளிநாட்டிலிருந்து வந்து கம்பெனிகளை ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வியாபார நிமித்தமாக பல புத்தகங்கள் நமக்கு தமிழுக்கு தேவைப்படுகிறது. அதன் மூலம் தமிழை நாம் எடுத்துச் செல்லலாம். அது மட்டுமல்ல, நிறைய ஒரு உலகு தழுவிய தமிழர்கள் மற்றும் மேலை நாட்டார் தமிழில் தகுதி பெற ஒரு பொதுவான கல்வியை தகுதியையும் உண்டு பண்ண வேண்டும். முதலில் புத்தகங்கள் எப்படி என்று பார்ப்போம். நான் ஆஸ்திரேலியா சென்றபோது எனக்கு பல துறைகள் தெரியாது. நான் கிராமத்தில் வாழ்ந்தவன். 35 வயது வரை கிராமத்தில் இருந்தவன். இன்று ஆஸ்திரேலியாவில் என்னால் வாழ முடிகிறது என்றால் எந்த கிராமத்தில் இருப்பவராலும் வாழ முடியும். ஏனெனில் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தால் வாழ முடியும். அங்கு போனவுடன் டம்மீஸ் என்ற சில புத்தகங்கள் கிடைக்கும். அந்த புத்தகங்களை எடுத்து படித்துத்தான் பல விஷயங்களை தெரிந்து கொண்டேன். அதுபோல dummies in Tamil for doctors, dummies in Tamil for engineers, இந்த போன்ற புத்தகங்கள் வேண்டும். அது தவிர ஒரு பொதுவான கல்வி தகுதி வேண்டும் என்றேன். ஏன் வேண்டும் என்று பார்ப்போம். இங்கு இருப்பவர்களில் எத்தனை பேருக்கு கல்வி தகுதி தமிழில் தகுதி இருக்கிறது? நிறைய பேர் தமிழில் பேச தெரியும், ஆனால் கல்வி சான்றிதழ் இருக்கிறது என்றால் இருக்காது. உதாரணமாக என்னிடமே இல்லை. 12ஆம் வகுப்பு வரை நான் Tamil படித்தவன். என்னிடம் Tamil கல்வி தகுதி சான்றிதழ் இல்லை. ஆனால் அதே சமயம் ஆஸ்திரேலியாவில் ஆனாவண்ணா படித்த என் மகளிடம், அவளுக்கு தமிழில் கட்டுரை எழுத தெரியும், ஆங்கிலத்திலிருந்து தமிழை மொழிபெயர்க்க தெரியும், தமிழில் அவளால் பட்டிமன்றம் பேச தெரியும் என்பதற்கான சான்றிதழ் இருக்கிறது. அந்த சான்றிதழை யார் அளித்தார்கள்? ஆஸ்திரேலிய அரசாங்கம் அளித்த சான்று. அதை யார் உருவாக்கினார்கள்? ஆஸ்திரேலிய தமிழர்கள். அங்கு தமிழை 12ஆம் வகுப்புக்கு ஒரு பாடமாக, மொழிபெயர்ப்பாளர்களுக்கு அடிப்படை பாடமாக கொண்டு வந்தார்கள். ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தமிழை மொழிபெயர்க்கலாம் என்ற ஒரு பாடமாக கொண்டு வந்தார்கள். அது போன்ற ஒரு கல்வி தகுதி தமிழ்நாட்டில் இருக்குமேயானால், நமது தஞ்சை Tamil பல்கலைக்கழகமோ அல்லது நமது இணைய பல்கலைக்கழகமோ இப்படி ஒரு தகுதியை உண்டாக்குமே ஆனால் உலகத் தமிழர்கள் அனைவர்களும் தகுதி பெற வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஓரொரு தமிழனும், ஆந்திராவிலிருந்து இங்கு வந்திருப்பவர்கள் அவர்களுக்கு தெலுங்கோடு Tamil தெரிகிறது என்றால் தெலுங்கும் தமிழும் மொழிபெயர்ப்பாளராக அவர்கள் மாற முடியும். அதேபோல் இங்கு நான் பார்க்கிற பொழுது ஹோட்டல்களில் எல்லாம் நேபாளியர்களும் மற்றும் வடநாட்டார்களும் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தகுதி